Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம பாலக்கீரை பறித்து ஃப்ரெஷ்ஷாக ஒரு பாஸ்தா செய்ய போகிறோம். வாங்க பாஸ்தா எப்படி ஈஸியாக செய்யலான்றதை பார்ப்போம். எங்கள் தோட்டத்தில் இருக்க பாலக்கீரை பாருங்கள். நம்ம பாலக்கீரை கடையில் வாங்கிட்டு வந்தோன்னே அதை கிள்ளி எடுத்துகிட்டு அதை வேற தூக்கி போட்டுறாதீங்க. இதை மாதிரி நீங்கள் மண்ணுக்குள்ளே போட்டு வச்சிங்கன்னா ஒரு வாரத்தில் பார்த்திங்கன்னா சூப்பராக துளிர் விட்டுரும். ஸோ இந்த கீரைகளை பறித்து நம்ம பாஸ்தா தான் செய்ய போகிறோம். குழந்தைங்க பார்த்திங்கன்னா இந்த கீரைகள் சாப்பிடவே மாட்டாங்க. இதை வச்சு அவங்களுக்கு பிடிச்ச ஒரு டிஷ்ஷு செய்யும்பொழுது இந்த கீரையை விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லா கீரையோட இந்த பாலக்கீரையில் ஒரு தனித்தன்மை இருக்குது. இந்த பாஸ்தா செய்யும் பொழுதே அந்த சிறப்புகளை பார்ப்போம். நம்ம எல்லா வகையான கீரைகள் சாப்பிடும்போதும் ஏ டு இசட் எல்லா விட்டமின்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த பாலக்கீரையில் முக்கியமாக பார்க்கும்போது ஒமேகா த்ரீ அந்த கொழுப்பு அமிலம் வந்து இந்த கீரையில் இருக்குது. அதுதான் இந்த கீரையோட தனித்தன்மைன்னு சொல்லலாம். ஸோ அது நம்ம உடலுக்கு பார்த்திங்கன்னா நல்ல கொழுப்பை அதிகமாக்கும். இதை மாதிரி நல்ல கொழுப்பு அதிகமாக்குற கீரை வகைகள் எதுவும் கிடையாது. நம்ம நான்வெஜ் ஐட்டம்ஸில் தான் இதை மாதிரி கொழுப்புகள் பார்க்க முடியும். ஆனால் இந்த கீரையில் நம்ம இந்த ஒமேகா த்ரீ பார்க்குறது இந்த பாலக்கீரையில் மட்டும்தான். ஸோ இன்றைக்கி எல்லா கீரையும் நான் பறித்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இதை நம்ம நல்லா வேக வச்சு இதை எடுத்து ஸ்மூதி மாதிரி அரைச்சிக்கலாம். இஞ்சி பூண்டு தூளாக கட் பண்ணிக்கோங்க. பாஸ்தாக்கு ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி. ஸோ சிம்பிளான மெத்தடில் எப்படி செய்கிறது அதை தான் பார்க்க போகிறோம். முடி அதிகமாக கொட்டுது, ஜடை பார்த்திங்கன்னா நல்லா மெலிசாயிடுது, நிறைய கருவேப்பிலை எடுத்துப்பாங்க. அதே மாதிரி இந்த பாலக்கீரையை நிறைய எடுத்துக்கும்போது கூந்தல் வளர்ச்சி அதிகமாகும், முடி கொட்டுறதும் பார்த்திங்கன்னா தவிர்க்கப்படும். நல்லா அடர்த்தியாக வளர்கிறதுக்கு இந்த கீரையும் அதிகமாக எடுத்துக்கோங்க. முக்கியமாக பார்க்கும்போது vitamin B, C, E, magnesium, இரும்பு, கால்சியம் இதுவும் அதிகமாக இருக்குது. முக்கியமாக கொழுப்பு அமிலம் இருக்கிறது தான் தனி சிறப்பு. நம்ம நல்ல ஒரு எலும்பு சத்து அதிகமாக இருக்கணும் அப்படின்ட்டு நிறைய பேர் சூப் வச்சு குடிப்பாங்க, எலும்பு சூப்புன்னுட்டு. அதுக்கு ஈக்குவலான ஒரு எலும்புக்கு பலம் கொடுக்கக்கூடிய தன்மை இந்த பாலக்கீரையில் அதிகமாக இருக்குது. இந்த கீரையை எப்படி செய்தாலும் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. அதுக்காக தான் இன்றைக்கி ஒரு பாஸ்தா மாதிரி செய்கிறோன்னும் பொழுது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இஞ்சி பூண்டு இதை மாதிரி எப்பயுமே தூளாக கட் பண்ணிக்கோங்க பாஸ்தா வகைகள் செய்யும் பொழுது. ஆவி காட்டும் பொழுது பாஸ்தாக்கு ஒரு ஒரே ஒரு ட்ராப் ஆயில் விட்டுட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ நமக்கு உதிரி உதிரியாக வரும். பாஸ்தா செய்யும் பொழுது தண்ணி இதை மாதிரி கொதிக்குது பாருங்கள். இந்த டைமில் கொஞ்சம் கல்லுப்பு போட்டுட்டு நல்லா கரைஞ்சி கொதி நிலைக்கு வரும்பொழுது பாஸ்தா போட்டுக்கோங்க. அப்போ தான் உதிரி உதிரியாக வரும். தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னே போட்டிங்கன்னா எல்லாம் ஒன்றா சேர்ந்துக்கும், குழ குழன்னு ஆகிடும். நமக்கு நல்லா பல பலன்னு உதிரி உதிரியாக வராது. அதுக்கப்புறம் பச்சை தண்ணியில் போட்டு இதை நம்ம அலம்பி எடுத்துக்கலாம். இன்னொரு பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சுட்டு எல்லா பாலக்கீரைகளையும் போட்டுட்டு இதை ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் நல்லா வெந்துருச்சுன்னா போதும். அப்படியே வடித்து எடுத்து மிக்சியில் நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. வேறு ஒன்றுமே பண்ண வேணாம். அதுலேயே நமக்கு முழுமையாக சத்துக்கள் இருக்கும்.
இந்த கீரையை நல்லா ஸ்மூதியாக பேஸ்ட்டாக எடுத்துக்கும் போது தான் நிறைய சத்துக்கள் கிடைக்கும். முக்கியமாக ப்ளட் ப்ரெஷர் இருக்குது பாருங்கள், அதிகமாக இருக்குது, கம்மியாக இருக்குது, அதை நார்மல் பண்ணுற தன்மை இந்த கீரையில் இருக்குது. நம்ம வேக வச்ச கீரையை நல்லா கடைஞ்சி எடுத்துப்போம். இப்போ நான் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் தான் விட்டுருக்கேன். நல்லா இதுக்கு வாசனையாக இருக்கும். நீங்கள் நெய் போடுறதுனாலும் போட்டுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் தூளாக கட் பண்ண இஞ்சி, ரெண்டு ஸ்பூன் தூளாக கட் பண்ண பூண்டு, இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய் இதையும் போட்டுக்கோங்க. நல்லா ஒரு டார்க் கலர் வரத்துக்காக நம்ம டொமேட்டோ பியூரி போடுறது, கெச்சப் போடுறது எல்லாம் போடுவோம். ஸோ அதை மாதிரி ப்ரிசர்வேட்டிவ் எதுவுமே நீங்கள் போட வேணாம். ஜஸ்ட் இதை நல்லா வதக்கிட்டு அந்த கீரை இருக்குது பாருங்கள், அதை ஆவி காட்டினதை இதில் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நமக்கு தேவையான வீட்டில் இருக்க கரம் மசாலா போட்டாவே டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ எம்மியாக இருக்கும். நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கவங்க நிறைய இந்த கீரை எடுத்துக்கோங்க. நரம்பை பலப்படுத்துகிற தன்மையும் அதிகமாக இருக்குது. சீரக பொடி, அடுத்தது கொஞ்சமாக மிளகாய் பொடி, அடுத்தது கரம் மசாலா, உப்பு நல்லா வதங்கி வந்த பிறகு போட்டுக்கோங்க. வீட்டில் இருக்க இந்த பொருட்களே நல்லா நமக்கு வாசனையை கொடுக்கக்கூடியது. மூளை வளர்ச்சிக்கு சீரான ஒரு மருந்துனா இந்த பாலக்கீரை. குழந்தைகளுக்கு ஞாபக சக்தி இருக்கணும். சின்ன குழந்தையிலேருந்தே ஒரு ஆறு ஏழு வயசுலேருந்தே கொடுக்குறீங்கன்னும் பொழுது மூளை வளர்ச்சி அதை திறன் வந்து மேம்படுது. முக்கியமாக இதை மாதிரி நீங்கள் பாஸ்தா இதை மாதிரி ஒரு அவங்களுக்கு பிடிச்ச ஐட்டம் செய்யும்பொழுது இதை என்ன பண்ணுங்கள், நல்லா ஸ்மூதி மாதிரி பண்ணி கொடுத்துருங்க. எப்படியும் அந்த பாஸ்தா சாப்பிடும்போது அதிக அளவிலான பாலக்கீரைகள் அவங்க உடம்புக்கு போய் சேரும். ஹீமோக்ளோபின் அளவை அதிகம் பண்ணணும். கர்ப்பிணிகள் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அந்த உடல் சோர்வு வரது தவிர்க்கணும். டெலிவரிக்கு அப்புறம் நல்லா பால் கொடுக்குறாங்கன்னும் பொழுது அவங்களுக்கு அந்த பால் சுரக்கணும் அப்படின்னும் பொழுது இந்த பாலக்கீரையை நிறைய எடுத்துக்கோங்க. சூப்பு போட்டு அந்த தண்ணி குடித்தாலும் பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். லேடிஸ்க்கு மென்சஸ் டைமில் வெள்ளைப்படுது அப்படின்னும் போது பாலக்கீரையில் சீரகம் அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அஞ்சு கிராம்பு, பூண்டு ஒரு ரெண்டு பல், இதை நல்லா இந்த கீரையோடு போட்டு கொதிக்க வச்சு அந்த சூப்பு குடிக்கிறோன்னும் பொழுது வெள்ளைப்படுதல் பார்த்திங்கன்னா நின்று போயிடும். அதுதான் இந்த கீரையில் இருக்க தனித்தன்மை. இப்போ நான் வேக வச்ச உடனே ரொம்பவே கம்மியாயிடுச்சு. இதை எடுத்து அரைச்சி ஏற்கனவே போட்டிருக்க வெங்காயம், தக்காளி, கரம் மசாலா, மிளகாய்த்தூள் இதோட நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஆன்டிபயாட்டிக் அதிகமாக எடுத்துக்கிறவங்க, நிறைய மாத்திரைகள் வியாதிகளுக்காக மாத்திரை எடுத்துக்கிறவங்க இந்த கீரை எடுத்துக்கிறாங்கன்னும் பொழுது அந்த உஷ்ணத்தன்மையை பார்த்திங்கன்னா கம்மி பண்ணுது. அதனால் ஏற்படக்கூடிய வாய்ப்புண், வயிற்றுப்புண் இதையும் தவிர்க்குது. அல்சருக்கு ஒரு சிறந்த மருந்து. இப்போ பாஸ்தா ஆயில் போட்டு வேக வச்சு நான் வடிகட்டி எடுத்துட்டேன். நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். இந்த டைமில் நம்ம கொட்டி கலரிட்டோன்னா அழகாக டூ மினிட்ஸில் பார்த்திங்கன்னா நமக்கு நூடுல்ஸுன்ற மாதிரி ஒரு ஃபைவ் மினிட்ஸில் பாஸ்தா பார்த்திங்கன்னா அட்டகாசமாக ரெடி ஆகிடும். பார்க்குறதுக்கே நல்லா பச்சை பசேல்னு இருக்கும். சாப்பிடும் போதும் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு நம்ம சீரகப்பொடி, கரம் மசாலா இதெல்லாம் போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் கெச்சப் போட்டுக்கலாம். இந்த கெச்சப் போடும்போது இந்த க்ரீன் கலர் சேஞ்ச் ஆகிடும். அதுக்காக நான் அவாய்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு வேணும்னும் பொழுது ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம்.
குழந்தைகளோட எலும்பு வளர்ச்சிக்கு நல்ல ஒரு அருமருந்து. வயசானவங்களுக்கு எலும்பு தேய்மானம் பார்த்திங்கன்னா நீங்கும். அதுக்காக நல்ல எலும்பு வளர்ச்சிக்கு இந்த கீரையை நிறையவே எடுத்துக்கோங்க. எலும்புக்கான சிறந்த மருந்து. நிறுத்துகிற டைமில் ஒரு அரை ஸ்பூன் போல் மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. இந்த மிளகு காரம் இன்னும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட சாப்பிடும்போது அவ்வளோ அட்டகாசமான சுவையில் இருக்கும் இந்த பாஸ்தா. ஸோ இன்றைக்கி நான் செய்திருக்க இந்த பாலக்கீரை பாஸ்தா எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. எங்கள் வீட்டில் அடிக்கடி இது நம்ம செய்யக்கூடியது தான். இது நம்ம பாஸ்தா சாப்பிடக்கூடாதுன்னு அப்படின்னு நினைப்போம். இருந்தாலும் கம்மியான அளவில் எடுத்துகிட்டு இந்த கீரைகள் காய்கறிகள் இதை அதிகமாக போடும்பொழுது குழந்தைகள் சாப்பிடாத ஐட்டத்தை கூட நிறைய சாப்பிடுங்க. ஸோ நீங்கள் ஒரு வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் இதை மாதிரி செய்து கொடுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டு குட்டீஸ் பார்த்திங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ அதிகமான மருத்துவ குணம் பார்த்திங்கன்னா இதில் நிறைஞ்சிருக்கு. பாப்பாய் த சைலர் அப்படின்ட்டு சின்ன வயசில் பார்ப்போம். அதில் பார்த்திங்கன்னா இந்த ஸ்பினாச் ஸ்பினாச்னு வரும். ஸோ அந்த கீரையை பார்க்கும் பொழுதுலாம் குழந்தைங்க அவ்வளோ சத்து கிடைக்குமா அப்படின்வாங்க. ஸோ அவ்வளோ சத்து கண்டிப்பாக இந்த பாலக்கீரையில் இருக்குது. நல்ல கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரே கீரை இந்த பாலக்கீரை தான். இதை சாப்பிடும்போது கெட்ட கொலஸ்ட்ரால் பார்த்திங்கன்னா கம்மியாயிடும். கொழுப்பை கரைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த கீரை எடுத்துக்கோங்க. அதுவும் பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். நல்ல ஒரு அருமருந்துன்னே சொல்லலாம். பாலக்கீரை பாஸ்தா நல்லா சூடாக இருக்கும்போது இதில் நீங்கள் சீஸ் போட்டிங்கன்னா நல்லா மெல்ட் ஆகிடும். ஸோ அதோட குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது ரொம்ப ருசியாக இருக்கும். ஸோ நம்ம டயட்டில் இருக்கணும் போது நார்மலாக அப்படியே சாப்பிட்டுக்கலாம். இது நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நல்லா சீஸு, ஒயிட் க்ரீம் அது மாதிரி போட்டு கொடுத்திங்கன்னா நல்லா ரிச்சாக இருக்கும். ஸோ இன்றைக்கி செய்த இதே மாதிரி நீங்கள் பாலக்கீரையில் பாஸ்தா உங்கள் குழந்தைகளுக்கு செய்து கொடுங்க. இதனோட மருத்துவ பயன்கள் அந்த குழந்தைங்க கண்டிப்பாக முழுமையாக அடையணும். ஏன்னா எலும்பு வளர்ச்சிக்கு அவ்வளோ நன்மைகள் பார்த்திங்கன்னா இந்த கீரையில் நிறைஞ்சிருக்கு. ஸோ இதில் நம்ம கூட்டு செய்கிறது, இதை பறித்து நம்ம நல்லா வேக வச்சு அரைச்சி பரோட்டா செய்தோன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். பாலக்கீரை பரோட்டா, அதை தான் மசாலா பொருட்கள்லாம் போட்டு நம்ம மாவு பிசைஞ்சு பரோட்டா நல்லா மடிப்பு மடிப்பாக லேயர் லேயராக வரா மாதிரி செய்ய போகிறோம். ஸோ அடுத்த அந்த பரோட்டா பார்க்கணும் அப்படின்னும் பொழுது Viji Thiags சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய கீரை வகைகள், ஒதுக்கப்பட்ட கீரை வகைகளை எப்படி வீட்டுக்குள்ளே டேஸ்டியாக செய்து நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கலாம், இதை தான் அடுத்த அடுத்த பதிவுகளில் பார்க்க போகிறோம். ஸோ எங்கள் வீட்டு தோட்டத்தில் இருக்க இந்த கீரை எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதை நம்ம பக்கோடா போட்டாலும் சூப்பராக இருக்கும். ராகி பக்கோடாவில் சந்திக்கலாம்.